Welcome to our channel. Idiyappam நீங்கள் சாப்பிட்ருக்கீங்க. இடியாப்பம்னாலே ஹெல்த்தி தான். இது பீட்ரூட் இடியாப்பம். ஸோ இது இன்னுமே ஹெல்த்தி. வாங்க இந்த பீட்ரூட் இடியாப்பம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு நான் இன்றைக்கி ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு பீட்ரூட் ஒன்று எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி கட் பண்ணி கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸி ஜாரில் அரைச்சி ஓ நம்ம அது ஒரு சைடு வச்சுப்போம். இன்னொரு பேனில் இப்போ நான் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இது வந்து வறுத்து அறுத்த வறுத்து அரைச்ச பச்சரிசி மாவு. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இது கடையில் வாங்கினது தான். இது கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சம் உப்பும் போட்டுட்டு இப்போ அரைச்சி வச்சுருக்க பீட்ரூட்டையும் இதில் சேர்த்துக்கலாம். இந்த பீட்ரூட் தண்ணியை வந்து நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணியும் சேர்த்துக்கலாம், இல்லை நீங்கள் அப்படியே கூட ஆட் பண்ணிக்கலாம். அதில் ஏதாவது வந்து அந்த பீட்ரூட் அரையாமல் இருந்துச்சுன்னா அதெல்லாம் எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவு நெய் போடுறேன். நெய் எதுக்கு போடுறேன்னு பார்த்தீங்கன்னா, நெய் போட்டிங்கன்னா உங்களுக்கு இடியாப்பம் இன்னுமே சாஃப்டாக வரும். இப்போது அடுப்பை ஆஃப் ஆன் பண்ணி நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே கொஞ்சம் மெதுவாக இந்த மாதிரி கிண்டிகிட்டே இருந்திங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே இடியாப்பம் மாவு வந்து ரெடி ஆகிடும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம மாவு வந்து ரெடி ஆகிடுச்சான்னு பார்க்க ஒரு கையில் கொஞ்சமாக எண்ணெய் வந்து தொட்டு இந்த மாதிரி தொட்டு பார்த்திங்கன்னா மாவு வந்து கையில் ஒட்டாமல் வரும். ஸோ நம்ம மாவு ரெடி ஆகிடுச்சு. இன்னொரு சைடு தண்ணி இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அதுவும் ஒரு சைடு அடுப்பை ஆன் பண்ணி வச்சுட்டேன். இப்போது இடியாப்பம் மேக்கர்லேயே நல்லா எண்ணெய் இந்த மாதிரி எல்லாம் உள்ளே வந்து நல்லா எண்ணெய் விட்டு தேய்ச்சிட்டு தேவையான அளவு மாவு இதில் போட்டு இந்த மாதிரி நம்ம இடியாப்பம் மேக்கரை நல்லா டைட் ப மூடிட்டு இப்போ நம்ம இடியாப்ப தட்டில் புளிய ஆரம்பிச்சிடலாம். நான் இந்த தமிழ் மார்க்கெட்டில் வாங்கின இடியாப்ப தட்டு தான் இது. இப்போ இதை நல்லா புழிஞ்சிக்கலாம் எல்லா தட்டுலையும். நான் இப்போ மூணு தட்டுலையுமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தேவையான அளவு இடியாப்ப மாவு வந்து நான் புழிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம இட்லி தட்டில் வச்சிடலாம். இப்போ இட்லி தட்டு இட்லி குக்கரும் நம்ம அடுப்பில் வச்சதும் தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம இட்லி குக்கரில் வச்சிடலாம். இட்லி குக்கரில் வச்சு ஒரு பத்து நி பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா நம்மளோட சூப்பரான பீட்ரூட் இடியாப்பம் ரெடி ஆகிட்ருக்கும். இது இந்த தட்டெல்லாம் வெளியில் எடுத்து வச்சு ஆறுனதும் நம்ம இப்போ பிளேட்டில் ச பரிமாறிக்கலாம். இப்போது அதை எல்லாமே எடுத்துக்கலாம், ஆறிடுச்சு. இப்போ இது எல்லாமே தட்டில் வச்சு அது கூடவே கொஞ்சம் நாட்டு சர்க்கரையும் தேங்காய் பாலும் வச்சு தான் நாங்கள் இன்றைக்கி சாப்பிட்டோம். உங்களுக்கு சர்க்கரை மட்டுமே வச்சு கூட நீங்கள் சாப்பிடலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்து நம்ம சேனலில் என்னென்னு தெரிஞ்சுக்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.